ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார். மேஷ ராசியில் இருந்த குரு பகவான், அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன், காலபுருஷனுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டு இருக்கும். இந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஜோதிட குருமார்களையும் அதே போல் ஆன்மீக குருமார்களையும் வணங்கி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மனதால் உண்மையாக எப்படி நாங்கள் ஜோதிடர்கள் குரு பெயர்ச்சி குரு மாறினால் ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்ல போகிறேன். இது நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாகவே நீங்கள் எடுத்து பார்த்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்குது, குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்க்கின்றார், அவர்களுடைய குருவிற்கு என்னென்ன இடங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ரொம்பவும் எளிமையான முறையிலும் கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற போகிறார். உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க, நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் குருவினுடைய நல்ல பார்வைகள், நல்ல நிலையை சொல்லக்கூடிய ஒரு கட்டம். அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குரு சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். உங்கள் ஜாதகத்தில் இப்போ தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்கள் போய் அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்மை. பரிகாரமாக இருந்தாலும் சரி, வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது, அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது அந்த முற்றிலும் நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இப்போ மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் இந்த ராசிக்கு குருவினுடைய நல்ல தன்மைகள், நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது. இந்த ராசியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது அந்த கிரகத்துக்கு அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக கொடுக்கும். அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், அல்லது அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு உதவிகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன், இது லக்னத்திற்கும் பொருந்தும். அதனால லக்ன ரீதியாகவும் நீங்கள் இதை வந்து வைத்து பார்த்துக்கொள்ளலாம்.
லக்னத்திற்கு நூறு சதவீதமும் ராசிக்கு எண்பது சதவீதம் நிச்சயமாக பொருத்தமாக இந்த பெயர்ச்சி அமையும். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர், ராசி அப்படிங்கிறது உடல். அப்போ உயிர் உடல் ரெண்டுமே உங்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா? அப்போ லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க, ராசிக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதே போல் ஒரு ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா? இந்த ஒன்பது கிரகத்தில் ஒரு நாலு கிரகத்துக்கு மேலே உங்களுக்கு குரு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ச இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகமுள்ள பயிற்சியாக இருக்கும். அல்லது நாலு கிரகத்திற்கு கீழே, அதாவது மூணு இரண்டு ஒரு கிரகத்தை மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா மீடியமான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இல்லைங்க எந்த கிரகத்தையுமே பார்க்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கெட்ட கட்டத்தை பார்க்கின்றாரோ அதனுடைய தன்மைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த கட்டமும் அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன். தனம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும் எடுத்துக்க கூடாது. தனகாரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. புத்திரன்னா குழந்தைன்னு அர்த்தம். நாம் இந்த ரெண்டுக்கு மட்டும் குருவை நம்ம எடுத்துக்க கூடாது. பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உயர் பதவி, ப்ரமோஷன், கோடீஸ்வர யோகம் எல்லாமே குரு பகவான் தான். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். தின தின வருமானம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது சந்திரன் நல்லா இருக்கணும். இல்லைங்க மாத வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமே வந்து சுக்கிரன். மூணு கிரகம் பணத்தை கொடுக்குங்க. சந்திரன், சுக்கிரன், குரு, இவங்க மூணு பேரும் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். தின வருவாய் சந்திரன், அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள், மாத வருவாய் எல்லாமே சுக்கிரன். கோடியா கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது குரு தான். அப்போ குரு தான் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார். அப்ப இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா அவங்க நிச்சயமாக கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெருக்கி கொண்டே இருக்கிறது தான் குரு பகவான் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு பணத்துக்கு மட்டும் இல்லை, சுப நிகழ்ச்சி, குழந்தை, திருமணம், வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் அவர்தான். ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்குது, அது குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியே நடக்கும். குரு பார்வை இருக்கும் பொழுது அது நடக்கும். கோச்சார ரீதியாக வருட வருடம் மாறுது இல்லைங்களா? அப்படி மாறி வரும் பொழுதுதான் அந்த குருவினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்துல அனைத்து நன்மைகளும் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அந்த குருவும் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கும். திதி சூன்யமாகவோ பாதகமாகவோ பாவ கிரகங்களோட சேர்ந்து ஏதாவது மறைந்தோ கெட்டு போய்விட்டால் அந்த குருவினுடைய வேலை கொஞ்சம் குறையுமே தவிர, தாமதமாகுமே தவிர உங்களுக்கு அவர்களுக்கு உண்டான தன்மையை கொடுத்து விடுவார்கள்.
இருப்பினும் குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், அதுதான் முற்றிலும் உண்மை. இப்போ கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது குரு எப்பொழுதுமே யார் எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பார். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய பார்வைகள் எப்படி இருக்குது, அவருடைய தன்மைகள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம் முழுமையாக பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ஏகதேசமாக ஏழரை சனி முடிந்து ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்போது உங்களுடைய ராசிக்கும் எடுத்துக்கோங்க, லக்னத்துக்கும் எடுத்துக்கோங்க. பொதுவாக உங்களுடைய ராசி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுக்கு குரு வரார். இப்போ லக்னாதிபதி மறைகிறார், நாலாம் அதிபதி மறைகிறார். இது நல்ல அமைப்பா அப்படிங்கிறது பொதுவாக நம்ம பார்த்துட்டா கொஞ்சம் இது எதற்கு சாதகமாக இருக்கும்னா, வேலை வாய்ப்பு உத்தியோகத்திற்கு நல்ல சாதகமாக இருக்கும். சொந்த ஊருட்டு வெளியே போகலான் இருக்கீங்க, பூர்வீகத்துட்டு வெளிநாடு வெளியூர் போகலான் இருக்கீங்கன்னா அதற்கெல்லாமே இது மிகவும் சாதகமாக இருக்கும். போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் மூலமாக ஒரு யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. சரி, இது வந்து ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு பலன் தானே. இப்போ நாம இந்த ஆறு ராசி கட்டங்களில் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்களில் ஒவ்வொரு இடத்துலையும் கிரகங்கள் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஒன்று மற்றும் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் சரி, பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாமே கண்டிப்பாக உண்டு. ஒரு வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. வீடோ மனைகளோ சொத்துக்களோ இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல அம்மா மூலமாக ஒரு உதவிகளும், நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக ஒரு உதவிகளும், தாய் வழி சொந்தங்கள் மூலமாக ஒரு உதவிகள், அவர்கள் மூலமாக ஒரு நல்ல பெயர் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் ஜாதகத்தில் வீடு வாங்க வேண்டிய அமைப்பு, சொத்து வாங்க வேண்டிய அமைப்பு தசாபுத்திப்படி நடந்தால் இது இந்த ஆறு கட்டத்தில் உங்களுக்கு எங்கே குரு இருந்தாலும் அது நடக்கும். அடுத்து உங்களுக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் உங்கள் பேச்சுக்கு மரியாதை உண்டு. பண வரவு இந்த வருடம் முழுவதும் உண்டு. அதே போல் ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துவிடும், தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுத்துரும். என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுத்துரும். வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. காரிய ஜெயத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் உங்களுக்கு. அதே போல மாமனார் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இந்த ஆறு ராசி கட்டங்கள் சனி பகவான் எங்கே இருந்தாலும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு நான் அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யும். ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். உங்க ஜாதகத்துல அதிர்ஷ்டமோ விபரீத ராஜயோகமோ இருந்தால், செவ்வாய் இந்த இடத்தில் இருந்தால் நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யும்.
குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். குழந்தை சார்ந்த விஷயத்துல நிச்சயமாக ஒரு பெயரோ புகழோ மதிப்போ கிடைக்கும். அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு உயர் உயர் பதவி, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள், ஒரு நல்ல விஷயங்கள், பெயர் புகழ் கிடைப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். குல தெய்வ குலதெய்வம் உங்க வீட்டில் வாசம் செய்யும். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். அதே போல வெளிநாடு வெளியூர் பயணங்களுக்கு இது சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஆஹ் ஆறுல இருக்கார். அதே போல செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி, குரு பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்கறதுனால வெளிநாடு பயணம் நிச்சயமாக உண்டு, வெளியூர் பயணங்கள் நிச்சயமாக உண்டு. வேலை வாய்ப்புக்காகவோ படிப்புக்காகவோ வெளிநாடு போறதுக்குண்டான வாய்ப்பை இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாம சும்மா ஒரு அதற்குண்டான வாய்ப்பே இல்லைனாலும் கூட சும்மா ஒரு இன்ப சுற்றுலாவோ சும்மா சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்போ ஏதாவது ஒரு வழிவகைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். நிம்மதியான தூக்கம், நிம்மதியான உறக்கம், பயணங்கள்ல நிம்மதியான ஒரு பயணம், பயணங்கள்ல வெற்றி, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். சுப விரயம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. குடும்பத்துல குரு சுபகிரகம் இல்லைங்களா, அவர் பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்க்கும் பொழுது செவ்வாய் இந்த இங்க எந்த இடத்துல இருந்துட்டாலும் சரி சுப விரயம் அப்படிங்கிறது குடும்பத்தில் நடந்தே தீரும். அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் கடன் விலகும், நோய் அகலும், நல்ல மருத்துவர், நல்ல மருந்துகள் கிடைக்கும். கேஸோ வம்பு வழக்குகளோ ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல வேலை வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இப்போ ஒரு இடத்துல இருந்து வேலை மாற்றங்கள் பண்றீங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகுறீங்க, ஒரு ப்ரொமோஷன் வேணும், எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். இந்த சுக்கிரன் இங்க இருந்தா அது வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அது மட்டும் இல்லாம போட்டி தேர்வு, அரசு தேர்வுலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, இப்போ ச இங்கே சுக்கிரன் எங்க இருந்தாலும் இப்போ நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல மார்க்கும் வரும், நல்ல ஒரு வளர்ச்சியும் கிடைப்பதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான். இந்த புதன் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். சுப நிகழ்ச்சி, ஏன்னா விரயஸ்தானத்துல வந்து உங்களுக்கு குரு பார்க்கறதுனால கண்டிப்பா சுப விரயங்கள் நடக்கும். அப்ப திருமணம் சார்ந்த ஒரு விஷயங்கள் குடும்பத்தில் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரம் நல்ல செழிப்பா இருக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். பரிகாரங்கள், வழிபாடுகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதுவே உங்களுக்கு பத்தாம் வீடு அப்படிங்கிறதுனால தொழில் வளர்ச்சி உண்டு, தொழில லாபங்கள் உண்டு. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பிரான்ச்சஸ் அதிகமாக ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. புதியதாக தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதிக லாபங்கள் கிடைப்பதற்குண்டான அமைப்பும் உண்டு அப்படிங்கிறது நாம இந்த குரு மூலமாக உங்களுக்கு புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் தந்தை மூலமாக வளர்ச்சி, தந்தை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பது, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, ஒரு நல்ல குரு கிடைப்பது, உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல குருமார் அமைவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஒன்பதாம் இடங்கிறது தீர்த்த யாத்திரை சொல்றதுனால உங்களுக்கு வெளியூர், வெளிநாடுகள், கோவில் வழிபாடுகளுக்காக, கோவில் திருப்பணி, கோவில் கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள், தீர்த்த யாத்திரை போயிட்டு வருது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். இது வந்து நாம ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டத்திலையும் கிரகங்கள் இருப்பதற்குண்டான வாய்ப்பு. அடுத்து ராகு கேதுக்கள் இருக்காங்க இல்லைங்களா? ராகு கேதுக்கள் உங்களுடைய லக்ன ரீதியாக எங்க இருக்காருன்னு பாருங்க. அதை குரு பார்க்கும் பொழுது ராகு இருக்கும் இடத்தில் ஒரு வளர்ச்சியும், கேது இருக்கும் இடத்தில் ஒரு ஞானத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ குரு வந்து எந்த இடத்தை பார்க்கிறார்? உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பண வரவு, குடும்ப ஒற்றுமை நிச்சயமா உண்டு. அடுத்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்போ பணம் எப்பொழுதுமே உண்டு உண்டு. அதே போல தொழிலிலும் வளர்ச்சிகள் உண்டு, புதிய தொழில் தொடக்கங்களும் உண்டு. அடுத்தது பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். சுப விரயங்கள் உண்டு. உடம்பு ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத காட்டுது. ஒரு மருத்துவ செலவுகளும் உண்டு அப்படிங்கிறதையும் காட்டுது. இப்போ நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எண்பது சதவீதம் நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.